அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும், அவங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள், அவங்க கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், அதோட அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அதிர்ஷ்டமும் யோகமும் கொண்ட சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் நன்மையான மாதம். சத்ருஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் ராகு நீங்கள் எடுக்கும் வேலைகளில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி வைப்பார். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி முடிவிற்கு வரும். வழக்குகள் சாதகமாகும். உங்கள் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். பணியில் இருப்பவர்களுக்கு உண்டான பிரச்சனை முடிவடையும். இது நாள் வரை உங்களை விமர்சனம் செய்தவர்களை உங்களை பாராட்டுவார்கள். உங்களை லாபாதிபதி சூரியனும் சாதகமாக சஞ்சாரிப்பதால் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். அரசு வழியிலான முயற்சி லாபம் தரும். இதுவரை எதிர்பார்த்தும் கிடைக்காத அனுமதி கிடைக்கும். உங்களை விட்டு எதிரிகள் விலகிச் செல்வர். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் முடிவிற்கு வரும். கலத்திரக்காரகனால் தம்பதிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. ஆசிரியர் ஆலோசனையை ஏற்பது நன்மை தரும். பூர்வீக சொத்துகளில் சிறு பிரச்சனை தோன்றினாலும் அது சரி செய்வீர். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் மார்ச் 15, 22, 24, 31, ஏப்ரல் 4, 6, 13. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாட்கள் ஏப்ரல் 2. இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் நரசிம்மரை வழிபட நெருக்கடி நீங்கும்.